அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரிக்கு பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு ஆறு சென்ட் அப்ரூவ் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பிள்ளையார்புரம், மேலஸ்ரம்புதூர், கீழஸ்ரம்புதூர், பள்ளம், அன்னை நகர், மேலக்காட்டுவிளை, உடையப்பன் குடியிருப்பு, ஆத்திக்காட்டுவிளை, தாமரட்டிவிளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. உடனே வீடு கட்டிக்கலாம். அப்பார்ட்மெண்ட்டு கட்டியும் வாடகை கொடுக்கலாம். என்னுடைய பிளாட்டு தான். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்களை லேண்டு தான் சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.